மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு எட்டு, பாடம் தமிழ், இயல் நான்கு, தலைப்பு புத்தியை தீட்டு. இயல் நான்கு, கவிதை பேழை, புத்தியை தீட்டு. நமக்கு வந்து இந்த பாடலை வந்து யார் கொடுத்திருக்குது அப்படின்னா ஆலங்குடி சோமு. இவர் இவர் வந்து ஒரு திரைப்பட பாடல் ஆசிரியராக புகழ் பெற்றவர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். இவரது திரையிசை பாடல் ஒன்றுதான் நமக்கு இங்கு தரப்பட்டுள்ளது. இப்போ நம்ம பாடப்பகுதியாக வந்துள்ள புத்தியை தீட்டு அப்படிங்கிற பாடல் எதுலேருந்து வந்திருக்கு அப்படின்னாக்கா திரை இசை பாடல் தான் இங்கே நமக்கு ஒன்று வந்திருக்கிறது. இதை எழுதியவர் யார் அப்படின்னாக்கா ஆலங்குடி சோமு. இவர் வந்து ஒரு புகழ்பெற்ற திரைப்பட பாடல் ஆசிரியர். இவர் எங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது பெற்றவர். புத்தியை தீட்டு அப்படின்னா என்னன்னா, புத்தி என்ன என்னன்னா அறிவை நம்ம என்ன செய்யணும், அறிவை பயன்படுத்தி நம்ம ஒரு எந்த ஒரு செயலையும் செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த புத்தியை தீட்டு அப்படிங்கிற பாடல் தலைப்போட பொருள். இப்போ அறிவே ஆற்றல் என்பது ஆன்றோர் கூற்று. நுழையும் பாருங்க, அறிவே ஆற்றல் என்பது ஆன்றோர் கூற்று. அறிவும் உழைப்புமே ஒரு மனிதனை வாழ்வில் உயரச் செய்யும். வன்முறையால் பிறரை வெல்வது சரியான செயலன்று. வன்முறை அப்படின்னாக்க நம்ம என்ன சொல்லுவோம், அடிக்கிறது, அவங்கள ஏதோ செய்கிறது, செஞ்சு அவங்கள வந்து நம்ம சரி பண்ணுறது ஒரு ச வெல்றது அவங்கள சரியான செயலன்று. அறிவினாலும் அன்பினாலும் பிறரை வெல்லும் வெற்றியே நமக்கு பெருமை தரும். இக்கருத்துக்களை விளக்கும் பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாய்மையை வந்து வன்முறை வெல்வது, பிறரை வெல்வது சரியான செயல் என்று அப்படின்னு யார் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. நமக்கு அதுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் யாருன்னா மகாத்மா காந்தி. அவர் என்ன பண்ணார், நம்ம நாடு சுதந்திரம் அடையிறதுக்காக வன்முறையை விட்டுட்டு என்ன செஞ்சார் அவர், அகிம்சை வழியிலே, அதாவது அன்பினாலும் அறிவினாலும் என்ன செஞ்சாங்க, நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னார். அடுத்து இப்போ பாடலை பாருங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே உன் திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. என்ன செய்யணும், மற்றவங்கள வந்து உன்னை வெல்ல முடியலைன்னா என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கத்தியை தீட்டாதே அப்படின்னா அந்த ஒரு கத்திங்கிறது ஒரு பொருள், வெட்டக்கூடிய பொருள். அந்த பொருளை எடுத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, மற்றவங்கள வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது. அவங்கள எப்படி வெல்லலாம் அப்படின்னா உன்னுடைய அறிவை பயன்படுத்தி நீ என்ன செய்யணும், அவங்கள இது பண்ணணும். அடுத்து கண்ணியம் தவறாதே, உன்னோட செயல்லேருந்து நீ எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, உன்னோட அந்த வழிமுறைகள்லேருந்து நீ தவறவே கூடாது. அதில் உன்னோட திறமையை காட்ட வேண்டும், அதில் உன்னோட திறமையை காட்டு. உன்னோட செயலில் இப்போ நல்ல வழியில நேர்மையான வழியில தான் போகணும் அப்படின்னா நேர்மையான வழியில போ, அதில் உழைச்சி அதில் வரு, இது பண்ணு, தவறான வழியில நீ போகாதே. அடுத்து அதில் உன்னோட திறமையை காட்டு. அடுத்து ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. நம்ம கோபமா இருக்கும்போது நம்ம என்ன செய்யறோம்னே தெரியாது. நல்ல கவனம். நீங்க வகுப்பறையில சண்டை போட்டுக்குவீங்க, மாணவர்கள் பார்த்தாக்க சில பேர் ஆசிரியர் ஒரு இதுலேருந்து போகிறோம், அப்போ சண்டை போட்டுக்கிறப்ப கோபத்துல ஏதாவது செய்வேன். இல்லை வீட்டிலேயே பாரு, ஏதாவது சண்டை போட்டுக்கும் போது ஆத்திரம் வரும்போது கோ நம்மள்கிட்ட வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா கண்ணை மறைச்சிரும். கண்ணை மறைக்கிறப்ப நம்ம என்னதான் செய்கிறோம்னு தெரியாமல் இது பண்ணிடும். அதனால என்ன ஆயிடும் அப்படின்னா அது பெரிய சண்டையாக போய் இது பண்ணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆத்திரம் வரும்போது அறிவுக்கு வேலை கொடுக்கணும். அப்போ உன்னை அழித்திட வந்த பகைவன் என்னாலும், உன்னை வந்து கொல்ல வந்த பகைவன்னாலும் நீ என்ன செய்யணும்? அவனுக்கு அன்பை காட்டி அவனுக்கு பாதைக்கு வழிவிடணும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கவனிங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திர ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. ஆத்திரம் கண்ணை மறைக்கும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க அறிவுக்கு வேலை கொடுக்கணும். நம்மள்ட்ட கோபம் ரொம்ப உச்சத்துல இருக்கணும். அப்ப என்ன செய்யணும்னா நம்மளோட அறிவுக்கு வேலை கொடுக்கணும். அடுத்து உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும், உன்னை கொல்ல வர்றான், கொல்ல வந்த பகைவனே என்றாலும் அவனுக்கு என்ன செய்யணும்? அன்புக்கு பாதை விட. வந்துட்டு அன்பு காமிச்சு பாதை விட்டேன்னா அவனை கொல்ல வந்தவன் என்ன செஞ்சிடுவான்? விட்டுட்டு போயிடுவான். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அன்பா இருக்கணும். மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா. மன்னிக்க தெரிஞ்சவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த மனிதனோட உள்ளம் எப்படி கோயில் போன்று. கோயில்னா எப்படி ரொம்ப அமைதியா இருக்கும். ஆஹ் அந்த கோயில்ல எப்படி நம்ம வழிபடுவோமோ அது போல நம்மளையும் என்ன செய்வாங்க, அந்த உள்ளத்தை வழிபடும். அது போல மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, ரொம்ப பெருமை வாய்ந்த கோயில் போன்றது. இதை மறந்து, மன்னிக்கெல்லாம் உனக்கு தெரியல, இதை மறைந்து உங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அடையாளம் தடம் தெரியாமல்லாம் அடையாளம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா. இப்போ நீ என்ன செய்யணும், உன்கிட்ட யாராவது தப்பு செஞ்சு வந்தாலும் அவங்கள்ட்ட நீ மன்னிக்கணும். அப்படி மன்னிச்சேன்னா அது எதை போன்றது அப்படின்னா மாணிக்க கோயில் போன்றது. இதை மறந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அவனோட வாழ்வு வந்து அழிந்து தடம் தெரியாமல் அடையாளமே இல்லாம மறைந்து போகும். அடுத்து கவனிங்க, இங்கே இருப்பது சில காலம், இதற்கு ஏனோ அகம்பாவம். நாம இங்க இந்த உலகத்துல இருக்க போறது எவ்வளவு நாள்? சில காலம்தான். அந்த இருக்கிற காலத்திலேயே நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும். அந்த மாதிரி நன்மை செய்யாம நம்ம என்ன பண்ணக்கூடாது, அகம்பாவம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இதனால் ஏதாவது நமக்கு லாபம் உண்டா? இதனால் ஏதாவது நமக்கு அகம்பாவம் பிடிச்சிட்டு நான் மற்றவனை நம்ம ஏதாவது செய்யறதுனால நமக்கு லாபமும் கிடையாது. இதை எண்ணி ஒரு இதை எண்ணி நம்ம பார்த்தோம்னா நம்மளோட உள்ளம் தெளிவாகும் அப்படிங்கிறது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ஆலங்குடி சோமு. இப்போ கவனிங்க, இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். நம்ம இந்த உலகத்துல இருக்கிற இருக்க போறது சில காலம்தான். அந்த சில காலத்துலயும் நம்ம என்ன செய்யணும், அகம்பாவம் பிடிச்சி அலையாம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா மற்றவங்கள்ட்ட எல்லாம் நல்லா ஆஹ் அன்பு காமிச்சு அவங்கள்ட்ட நம்மளே எதிர்த்து கொல்ல வந்தாலும் அவங்கள நம்ம என்ன செய்யணும், மன்னிக்க தெரியணும். அந்த மாதிரி மன்னிக்க தெரிஞ்சு அன்பு காமிச்சு இருந்தாக்க நம்ம நல்ல முறையில வாழலாம். சரி, நீ அப்படி இல்லாம அகம்பாவம் பிடிச்சு வாழ்ந்தா அதனால உனக்கு என்ன லாபம், அதனால எதுவும் கிடையாது, இதை எண்ணி பாரு தெளிவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் பாடலை கவனிங்க. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு, ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும். இப்போ இந்த பாடலை யார் பாடினது அப்படின்னா ஆலங்குடி சோமு. இப்போ கவனிங்க, அடுத்து பாடலோட பொருள். தடம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்கேன், அடையாளம். அகம்பாவம்னா செருக்கு, நான் தான் எல்லாத்துல உயர்ந்தவன் அப்படின்னு சொ சொல்ற செருக்கு. அடுத்து மதிப்பீடு. இப்போ கவனிங்க, அடுத்து மதிப்பீடு கவனிங்க. என் நண்பர் பெரும் புலவராக இருந்த போதும் என்ன இல்லாமல் வாழ்ந்தார், என்ன இன்றி வாழ்ந்தார்? சோம்பல் இன்றி வாழ்ந்தாரா, வருத்தமின்றி வாழ்ந்தாரா, வெகுளியின்றி வாழ்ந்தாரா? எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா அகம்பாவம் இன்றி வாழ்ந்தார். இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து கோயிலப்பா என்று சொல்லை பிரித்து எழுதுக. கோயில் அப்பா அப்படிங்கிறத நீங்க எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா கோயில் கூட்டல் அப்பா. அடுத்து பகைவன் பிளஸ் என்றாலும், பகைவன் கூட்டல் என்றாலும் என்பதனை பகைவன் என்றாலும் எதை எழுதணும், பகைவன் என்றாலும் இதை எடுத்து எழுதணும், பகைவன் என்றாலும். அடுத்து நெக்ஸ்ட் கவனிங்க மாணவர்களே, நம்ம இது வரைக்கும் ஆலங்குடி சோமு பாடிய திரைப்பட பாடல்லேருந்து ஒரு பகுதியை தான் நம்ம பாடப்பகுதியாக நாம் இப்போ பார்த்தோம். இப்போ அந்த பாடப்பகுதியில் உள்ள பொருளையும் சொன்னேன். இப்போ கொஸ்டின் வந்து மதிப்பீடு சொன்னோம். அதுக்கு அடுத்து என்னென்னா குருவினா யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது அப்படின்னாக்க மன்னிக்க தெரிந்தவர்களுடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது. பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? பகைவர்களிடம் நம்மளையே கொல்லவே வந்தாலும் நம்ம அவங்கள்ட்ட என்னது அன்பு காட்டி அவங்கள நல்ல பாதையில அழைத்து செல்லணும். அதான் நம்ம பகைவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டிய புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவனையாவே. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாடலோட பொருளை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உரைநடை வடிவில் எழுதணும். அடுத்து சிந்தனை வினா. உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் அது போல் எழுதணும். இப்போ என்னிடம் யாராவது வெறுப்பு காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட போய் நான் சண்டை போட மாட்டேன். அவங்கள்ட்ட போய் வழியக்க அவங்கள்ட்ட பேசி நானே போய் பேசுவேன். பேசிட்டு அவங்கள்ட்ட என்ன எதனால நம்மள்ட்ட வெறுப்பு காட்டுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட அன்பு காட்டினாவே அவங்க நம்ம வெறுப்பு காட்டுறவங்க நம்மள்ட்ட என்ன செய்வாங்க, பாசத்துடன் நடந்து கொள்வார்கள். இது போன்று நீங்கள் சிந்தனை வினா நீங்களாக ஓனாக எழுதணும். அடுத்து நாம் அடுத்த பாடப்பகுதியாக இயல் நான்குல பல்துறை கல்வி பற்றி அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் சொன்னதுலேருந்து கவனிச்சுக்கிங்க. இதுலேருந்து பாடல், பாடலோட பொருள், மதிப்பீடு, அடுத்து உங்களுக்கு கற்பவை கற்றபின் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அறிவின் பெருமையை விளக்கும் பழமொழிகள் சிலவற்றை நீங்கள் எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.